மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். இதுவரையிலும் நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தொடர்புடைய தகவல்களும் மற்றும் ஜோதிட தகவல்களும் உங்களுக்கு வந்து சேருமா? வந்து சேரும். இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். தை மாதத்தில் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் 15/1/2024 திங்கட்கிழமை காலையில் சற்றேறக்குறைய 6:30 மணிக்கு தை மாதம் பிறக்குது. இப்போ இந்த தை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன கிரக நிலவரங்கள், கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்களோட இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது இந்த தை மாதத்தில் அப்படின்றதையும் பார்ப்போம். இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் சுக்கிர பகவானும், மாத தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் தனுர்லையும், மகரத்தில் சூரிய பகவானும் மற்றும் கும்பத்தில் சனி பகவானும், ராகு பகவான் மீனத்தை கொண்ட இந்த தை மாதம் பிறக்குது. இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களே அயனங்களும் மாறக்கூடியது. நம்மளை பொறுத்தளவுக்கு தை பொங்கல் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் கொண்டாடப்படுது. அடுத்தது நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இந்தந்த இன்னைக்கு இந்த தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்ப்போம். தை தொடங்குற அன்னைக்கு 15/1/2024 தை பொங்கல், 16/1/2024 மாட்டுப் பொங்கல், 17/1/2024 உழவர் நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 20/1/2024 கார்த்திகை விரதம் தொடங்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 23/1/2024 பிரதோஷ நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 25/1/2024 தை மாதத்தில் வர பூசம், பழனிமலையில் தைப்பூசம் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 26/1/2024 வாஸ்து செய்யக்கூடிய நாள். அடுத்தது 29/1/2024 சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள். அடுத்தது பார்த்தோம்னாக்க 7/2/2024 தை மாதம் 21 பிரதோஷ நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/2/2024 தை மாதம் 26ஆம் தேதி மிக உயர்ந்ததான தை அமாவாசை. நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஆடி அமாவாசையில் கொடுப்போம், மகாலய பட்சத்தில் கொடுப்போம், தை அமாவாசையில் கொடுப்போம். இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட திதி தர்ப்பணங்கள் கொடுக்காததுக்கு இந்த 3 அமாவாசையில் தை அமாவாசை, மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை. அப்போ இந்த காலகட்டங்களில் தை அமாவாசை வருது. எப்போ வருது அப்படின்னாக்க 9ஆம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் வருது. அப்போ பித்திருக்கள் வரக்கூடிய நாட்கள். இத்தனை விசேஷத்தோட இந்த தை மாதம் பிறக்குது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்ப்போமா? அன்பான விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தை பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் இதுவரை சுதந்திரமாகவும் ஜாலியாகவும் இருந்துகிட்டு இருந்தீங்க. இந்த கடந்த மார்கழி மாதத்தில் 4ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதியில் 20/12/2023 உங்களுக்கு அர்த்தாசிரம சனி தொடங்குது. 6லையும் குரு. எல்லாருக்கும் தை பிறந்தா வழி பிறக்கும்பாங்க. ஆனால் உங்களுக்கு சில சில சங்கடங்கள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னாக்க அர்த்தாசிரம சனி நடக்குது, 6ல் குரு இருக்கார். வண்டி வாகனங்களில் போகும்போது சின்ன சின்ன கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வண்டியில் போகும்போது ரொம்ப எதவாக போகிறது நல்லது. அதோடு பார்த்தீங்க அப்படின்னாக்க பொது போக்குவரத்தான பஸ்ஸு, ட்ரெயின், பிளெயினு இதை பயன்படுத்திங்கன்னாக்க இருக்கிற சிக்கல்களும் ஓயும். தனி வண்டியில் தனியாக போகும்போது, வேகமாக போகும்போது நம்ம கரெக்டாக போனால் கூட வரவங்க இடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய மேலதிகாரி கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொல்கிறது எல்லாமே மேலதிகாரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அதனால் பொருளாதாரத்தில் தடையும் தாமதமும் ஏற்படும். கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்காது. பணம் கிடைக்காதனால சங்கடம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல அர்த்தாசிரம சனி இருக்கிறதுனாலையும் 6ல் குரு இருக்கிறதுனாலையும் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் தயவுசெய்து பண்ணிடாதீங்க. ஆர்கியூமெண்ட் பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு எதிராக முடியக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.
அதே போல் யாருக்கும் ஜாமீன் ஜவாப்பு போடாதீங்க. கையெழுத்து போட்டிங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு உண்டான தொகையை நீங்கள் தான் கட்ட வேண்டிய வரும். இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் இந்த பெண்களுக்கு பொறுத்தளவுக்கு அர்த்தாசிரம சனி நடக்குது. நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய மாமியாருக்கும் உங்களுக்கும் சிற்சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளாரையும் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். யார் கையிலையும் ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டாம். கேட்டால் ஆமான்னு சொல்லிட்டு போயிட்டோம்னாக்க பிரச்சனையை தவிர்க்க முடியும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் பெண்கள், உத்தியோகத்துக்கு போகிற பெண்களும் சரி, வீட்டில் உள்ள பெண்களும் சரி, எச்சரிக்கையோடு செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மாணவர்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டம். என்னென்ன அப்படின்னாக்க படிப்பு நல்லபடியாக இருக்கும். புதனை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால கற்ற கல்வி உங்களை கைவிடாது. அடுத்தது எக்ஸாம் IIT, JEE, நீட்டு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வேண்டிய இடத்துல வேண்டிய சீட்டு கிடைக்கும். எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் வாங்குவீங்க. வேண்டிய யூனிவர்சிட்டி வேண்டிய கோர்ஸும் கிடைக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு தொடர்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு படிப்புக்காக PR, green card, visa இதெல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது கலைஞர்களை பொறுத்தளவுக்கு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அர்த்தாசிரம சனி நடக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களை கூட உள்ளவங்களே வம்பு வழக்கு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் எந்த ஒப்பந்தம் போட்டிங்கன்னாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு போடுங்க. ஒரு சில சட்ட சிக்கல்கள் வந்து அரசு கூட மோதக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. உங்களை எமோஷன் பிளாக்மெயில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை எமோஷன் பிளாக்மெயில் பண்ணி உங்கள் வாயை தூண்டி விட்டு உஷ்ணமான வார்த்தைகளும் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களை பொறுத்தளவுக்கு இருக்கிற இடம் தெரியாமல் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அரசு அதிகாரிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். உங்களுக்கு 3ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். ஆனால் சனி பகவானோட பகை பெற்ற இடத்துல இருந்தாலும் நீங்கள் கூடிய சொல்லு வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ரொம்ப நாளாக பெரிய பதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த தலைவருடைய கடைக்கன் பார்வை கிடைக்காததுனால இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தீங்க. வெளியிலேயே அறிமுகம் இல்லாமல் இருந்தீங்க. இப்போ இந்த தை மாதத்தில் உங்களுக்கு அதற்குண்டான வழி பிறக்கும். தலைவருடைய கடைக்கன் படும் பட்டுச்சு அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக திடீர் பதவி கிடைக்கும். அந்த பதவி மூலியமாக உங்களுடைய தொகுதிக்கு நல்ல நல்ல செய்கைகளை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஏன் அப்படின்னாக்க எப்போதுமே நாம் செய்கின்ற நல்ல காரியங்கள் நம்மளை வாழ்வாங்கு வாழ்த்தும். அதே போல் கேட்டால் கேட்ட இடத்துல பணங்கள் கிடைக்கும். அரசு துறையுடைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதன் மூலியமாக திடீர் பணம் வரும். அதே போல் அரசு கூட இருந்த லிட்டிகேஷன் ப்ராப்ளங்கள் அத்தனையும் விலகும். அதனால் புது புது முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகும்.
மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றமான காலகட்டங்கள். எச்சரிக்கையாக இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இதில் ஒரு சில நாளில் சந்திராசிரம நாள் இருக்குது. அந்த சந்திராசிரம நாளில் புதிய முயற்சிகளையும் வெளியூர் வெளிமாநிலம் பயணத்தையும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனை உண்டாகாது. 22/1/2024 மாலை 4:22லேருந்து 25/1/2024 அதிகாலை 1:47 வரலும் எந்த விதமான ஒரு புதிய முயற்சியும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா பிரச்சனையை தவிர்க்கலாமா? பிரச்சனையை தவிர்க்கலாம். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.